Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், சிற்றிற் பருவம், பாடல் 6.
கானக் குறப்பெண் குடியிருந்த கன்னிப் புனத்துத் தினைமாவும் கமழ்தேன் தெளிவும் உண்டு சுவை கண்டாய் என்றேன். அதுவல்லால் மீனத் தடங்கண் அவள் மிச்சில் மிசைந் திட்டதுவும் நசைமிக்கு விரைத்தீ குமுதத்த முதடிகள் விருந்தாடியதும் விண்டோமோ. கூனல் பிறையின் கோடிரிஞ்சும் கொடி மாடத்து வெயில் நெரிக்கும் குரு மாமணியால் சுர நதியில் கொழுந்தாமரைகள் முருக்குடைந்து தேனக் கலரும் சோணாடா. சிறியெம் சிற்றில் சிதையேலே. செந்நெல் பழனப் புள்ளூரா. சிறியெம் சிற்றில் சிதையேலே.
பொருளுரை. காட்டில் உள்ள குறவர்கள் இனத்தைச் சேர்ந்த இசைஞானம் உடைய பெண்ணான வள்ளி என்பவள் குடியிருந்த தினைப்புனத்திற்குச் சென்ற நீ அங்கே தேனையும் தினைமாவையும் நுகர்ந்து சுவைத்தாய். ஆனால் நீ அங்கே அவைகளை மட்டுமின்றி மீன்களைப் போன்ற கண்களை உடையவளான வள்ளியின் மீது கொண்ட அதிகமான காதலின் காரணமாக குமுத மலர் போன்ற அவளுடைய வாயில் ஊறும் அமிர்தம் போன்ற எச்சிலையும் குடித்தாய். பிறை வடிவான நிலவினை தொடக்கூடிய அளவில் கொடிகள் கட்டிய மாளிகைகளின் மீது ஒளி வீசக்கூடிய மணிகளின் மிகுதியான ஒளியினால் சூரியன் வந்தது என்று நினைத்து கங்கையாற்றில் அழகாக வளர்ந்துள்ள தாமரை மலர்ந்து தேன் நிறைந்து காட்சி தரக்கூடிய வளங்கள் நிறைந்த சோழ நாட்டினில் எழுந்தருளியுள்ள முத்துக்குமர பெருமானே, சிறியவர்களாகிய நாங்கள் கட்டியுள்ள எங்களுடைய சிறிய மணல் வீட்டினை கலைத்து விடாதே. செந்நெல் வயல்கள் சூழ்ந்துள்ள புள்ளிருக்கு வேளூர் என்ற தலத்தில் எழுந்தருளியுள்ள முத்துக்குமர பெருமானே, சிறியவர்களாகிய நாங்கள் கட்டிய சிறிய வீட்டை சிதைக்க வேண்டாம்.